இது ஒரு பாறை இடுக்குங்க. அருண்குமார் அப்படிங்கிற ஒரு கஸ்டமருக்காக எடுக்க வந்திருந்தோம். அவருக்குன்னு மட்டும் இல்லை, அன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி ஒரு 12-13 பேருக்கு மேலே எடுத்திருந்தோம். அதில் அவரும் ஒருத்தர். இந்த பாறைகளினுடைய மற்ற பகுதிகளில் பாம்புகளினுடைய நடமாட்டம் நிறைய இருக்குது, அதனால் பார்த்து உஷாராக இருங்க, எல்லாமே விஷமுடைய பாம்புகள் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்துக்கார் வந்து சொல்லியிருந்தார். அதனால் வேண்டாம், இந்த கூடு வேண்டாம், எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அவங்க கேட்கல. ஓகே, நீங்கள் ஓரமாக போய் நில்லுங்க, நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து நான் ஓரளவு கையில் எடுத்து பார்த்தேன். அதுக்கப்புறமா நான் ஓரமாக போய் நின்ட்டேன். அவங்க தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்பலாம் கிடைக்கலங்க, ஒரு 650-700 கிராம் தான் கிடச்சிது. மகரந்தமும் புழுராட்டம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ புழுராட்டில் பகுதியெல்லாம் அங்கேயே வச்சுட்டு மகரந்தமும் தேனும் இருக்க பகுதியில் மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். அதில் ஒரு 700 கிராம் கிடச்சிது. மற்ற ஏரியாக்களெல்லாம் அன்றைக்கி மொத்தமாக ஒரு 16 பேருக்கு எடுத்தோம் இல்லையா, 12-13 பேருக்கு மேலே எடுத்திருந்தோம். ஸோ அது எல்லாமே சேர்த்து போட்டு புழியும் போது இவருக்கு 1 கிலோ வந்துருச்சு. ஸோ பிரதர், நல்ல எல்லோ டெக்ஸ்சரில் இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அதனுடைய சுவையை நீங்கள் வந்து என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத ஹானஸ்ட்டாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா கம்பு பயிர் அதிகமாக வந்து போட்டிருந்தாங்க. மக்காச்சோளமாக இருந்துச்சு. ஸோ கம்பு அந்த போலனை வந்து ரொம்ப லைட்டாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது, நர நரன்னு இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டேஸ்ட் வந்து லைட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அழுத்தினா வெளியே போகும். சுற்று, அப்படியே சுற்று பிரதர். நல்லா தேன் மணமாக இருக்குது, பயங்கர ஒயினியாக இருக்குது தேன். அருண்குமார் சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தான் ஃபில் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நொற பொங்குது, ஒயினியாக இருக்குது. பிழிஞ்ச ஷார்ட்ஸ், எடுத்த ஷார்ட்ஸ் எல்லாமே காட்டிட்டேன். இப்போ உங்களுக்கு ஃபில் பண்ணுறேன். நல்லா பயங்கர ஒயினியாக இருக்குது, ரன்னியாக இருக்குது தேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ எங்களுடைய மற்ற எக்ஸ்ட்ராக்ஷன்ஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு சொன்னால் பாட்டிலில் ஒரு QR code கொடுத்துருக்கோம், அதை ஸ்கேன் பண்ணுங்கள். அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போவோம். ஸோ ஒரு மாஸ் ஸ்டோரேஜில் நாங்கள் வந்து தேன் எடுப்போம் ஒரு எக்ஸ்ட்ராக்ஷனில். அந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் யாராவது பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு அதிகமாக ஹோப் வரும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ உங்களுடைய பவுச், உங்களுடைய ஆர்டர் காப்பி சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். Thank you brother.